Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம நிறைய பேர்கிட்ட income certificate, nativity certificate, community சர்டிஃபிகேட்லாம் இருக்கும். அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட்டும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆனது தான். அது வந்து எக்ஸ்பீரிட் ஆகிடுச்சு. அது எப்படி ஆகுது, அதனால் என்ன பர்பஸ்ஸு, அது எப்படி வந்து ரினியூவல் பண்ணுறது, அப்புறம் வந்து நானே வந்து பண்ணி கொடுக்குறேன், அதனோட டீட்டெயில்ஸு, இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இதுதான் வந்து Obc certificate. ஓகேங்களா? ஆஸ் யூஷுவல் நம்ம community certificate, income certificate, nativity சர்டிஃபிகேட்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதில் வந்து நம்மளோட கம்யூனிட்டி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓபிசி அதாவது அதர் பேக்வேர்டு கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த Community certificate. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த வருஷத்தில் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருந்தாலும் அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதி, அதாவது அந்த நிதியாண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அது வந்து எக்ஸ்பீரிட் ஆகிடும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணால் அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி வரலும் அது வந்து இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பத்தி ஒன்று வரலும். இதே நீங்கள் வந்து இப்போது இந்த வருஷம் டிசம்பரில் கூட பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் அது அப்போ தான் வந்து எக்ஸ்பீரிட் ஆகும். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட், இதுதான் ரூல்ஸு. ஓகேங்களா? நீங்கள் எப்போ பண்ணாலுமே அடுத்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்று வந்து எக்ஸ்பீரிட் வந்து ஆகிடும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் வந்து இதுக்கு வந்து தேவைப்படும். அதாவது நீங்கள் ஜாபுக்கெல்லாம் apply central government apply பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து Obc certificate வந்து உங்ககிட்ட இருக்கா அப்படின்றது வந்து கேட்பாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்லேயே வந்து க்ளோஸ் ஆகும், ஒன் வீக் தான் வந்து டைம் கொடுப்பாங்க. அப்போன்னு பார்த்து உங்ககிட்ட Obc certificate இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது அப்ளை பண்ணுற வரத்துக்கே வந்து ஒன் வீக் டூ வீக் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணாமல் போய் போயிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒன்று மட்டும் யோசித்து பார்த்துக்கோங்க, ஒரு வருஷத்தில் நம்ம ஜாபுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு எதுக்கும் அப்ளை பண்ண மாட்டோமா அப்படின்ட்டு. அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் உடனே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போ எக்ஸ்பீரிட் ஆகிடுச்சு. இந்த வருஷம் போன வருஷம் பண்ணது இந்த மார்ச் முப்பத்தொன்னோட எக்ஸ்பீரி ஆகிடுச்சு. அதனால் நானே வந்து நான் பண்ணவங்களுக்கெல்லாம் கேட்டு திரும்பவும் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி இன்னொரு விஷயமும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். என்னென்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த ஓல்டு Community certificate, அதாவது கார்ட் டைப்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, பழசு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் இருக்கிறது, அந்த கார்ட் டைப்பில் இருக்கும், ஃபோட்டோ இருக்காது, அந்த மாதிரியான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் ரினியூவல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்குமே செப்பரேட்டாக வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி ரினியூவலும் வந்து பண்ணி கொடுக்குறோம். யாராச்சும் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ இல்லாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி தரேன். ஒரு சில பேருக்கு ஃபோட்டோ இல்லாமல் இருக்கும், ஒரு சில பேருக்கு பத்து வருஷம் முன்னாடி வாங்கின இந்த கார்ட் டைப்பில் இருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறப்போ நான் அந்த Community certificate இம்பார்ட்டன்ட்ன்றதுனால அதில் நிறைய டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அதில் இருக்கிற சர்டிஃபிகேட் நம்பரு, ஏன்னா இப்போ ஃபோட்டோ அதெல்லாம் கேட்குறாங்க. அதனால் வந்து இப்போ இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.
அதே மாதிரி யார் யாரெல்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா bc mbc கேட்டகரி அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஓபிசின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மற்றவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்சி எஸ்டி அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து புதுப்பிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ration card, Aadhaar card, passport size photo, signature, அப்புறம் வந்து ஓல்டு இன்கம் சர்டிஃபிகேட், அதாவது ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டும் வந்து தேவைப்படும். இன்கம் சர்டிஃபிகேட்டுமே இப்போ கரண்ட்டில் இல்லைனாலும் அதுவும் நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இதெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு செப்பரேட்டாக வீடியோவும் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். நீங்களே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நானும் பண்ணித்தரேன், நீங்களே வந்து கூட பண்ணிக்கலாம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஓகேங்களா? இதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். Obc certificate வந்து எப்படி எக்ஸ்பிரிட் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் அது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆதார் வந்து ரினியூவல் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்குமே Obc certificate வச்சு ஈஸியாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுவுமே பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் இது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.